Hi student, welcome to Dharan Academy. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ் நூல்கள், அந்த நூல்களில் வந்து எவ்வளோ பாடல்கள் இருக்குது அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மூதுரை. மூதுரையில் முப்பத்தோரு பாடல்கள் இருக்குது. ஆசாரக்கோவை நூறு பாடல்கள் இருக்குது. நீதிநெறி விளக்கம் அதில் நூற்றி ரெண்டு பாடல்கள் இருக்குது. முல்லைப்பாட்டு அதில் நூற்றி மூணு பாடல்கள் இருக்குது. அறநெறிச்சாரம் இரநூத்தி இருபத்தஞ்சி பாடல்கள் இருக்குது. பழமொழி நானூறு நானூறு பாடல்கள் இருக்குது. நெக்ஸ்ட்டு குறுந்தொகை அதில் வந்து நானூறு பாடல்கள் இருக்குது. மலைப்படுகடாம் அதில் ஐநூற்றி எண்பத்தி மூணு பாடல்கள் இருக்குது. மதுரை காஞ்சியில் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பாடல்கள் இருக்குது. திருமந்திரம், ஸோ இதில் தமிழ் மூவாயிரம்னு சொல்லுவாங்க திருமந்திரத்தை. ஸோ இதில் மூவாயிரம் பாடல்கள் இருக்குது. ராவண காவியம் அதில் வந்து நூ மூவாயிரத்தி நூறு பாடல்கள் இருக்குது. அடுத்து தேம்பாவணி, தேம்பாவணியில் வந்து மூவாயிரத்தி அறநூற்றி பதினஞ்சு பாடல்கள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு உங்களுக்கான கொஷின் என்னென்னா, முதுமொழி காஞ்சி அதில் வந்து எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.